கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். தியானிப்பதற்கு முன்பாக நம்ம ஒரு சின்ன காரியத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். இன்றைக்கி அநேகர் கிறிஸ்துவை வந்து தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம், அந்த கிறிஸ்து தான் உண்மையான இரட்சகர்னு சொல்லிட்டு அவரை நம்ம வந்து பின்பற்றி போனால் நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய ஜீவன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இயேசுவை பின்பற்றி வந்தாங்க. இயேசுவை பின்பற்றி சபையில் வந்து அவங்க ஆராதிக்கிறாங்க, தேவனை துதிக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சர்ச்சுக்கு வராங்களோ அவ்வளோ பேருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா பைபிளில் சொல்லப்பட்டபடி அநேக நேரங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உபத்திரவத்தில் இருக்காங்க, கஷ்டங்களில் இருக்காங்க, பாடுகளில் இருக்காங்க. அநேகருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண்ணீரும் கவலையும் வேதனையுமாக தான் இருக்குது. இதை வந்து மற்ற ஜனங்கள் பார்த்து, இந்த இவங்கெல்லாம் பைபிள் தூக்கிட்டு சர்ச்சுக்கு போனாங்க, இவங்கன்னா நல்லாவா இருக்காங்க, இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த மதத்தை விட்டு அங்கே போனாங்க, இயேசு இயேசுன்ட்டு போனாங்க, அல்லேலூயா அல்லேலூயான்ட்டு போனாங்க, இவங்க வாழ்க்கையில் என்ன இவங்க நல்லாவா இருக்காங்க, என்ன ஆசீர்வாதமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் வந்து பரியாசம் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இருக்குது. அப்போது ஏன் இப்படிப்பட்ட ஒரு பரியாசம் மற்றவங்க பண்ணுறாங்க, அல்லது ஏன் கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் இவ்வளவு பாடுகளும் உபத்திரவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் வந்து 33.5 வருஷம் வந்து உயிரோடு இருந்தார். அந்த 3 வருஷம் பிரியமானவர்களே தம்மை பின்பற்றி வந்த சீஷர்களுக்கு வந்து அநேக காரியங்களை வந்து உபதேசம் பண்ணினார். பிற்பாடு அவர் உபதேசம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவர் மரித்தார், உயிரோடு எழுந்தார், பரலோகத்துக்கு சென்றார், மறுபடியும் சீக்கிரமாய் வரப்போகிறார். இதுதான் கிறிஸ்தவர்களுடைய கொள்கை. இதுதான் கிறிஸ்தவங்க வந்து நம்புகிறோம். நம்ம வந்து கிறிஸ்தவர்களுக்கு தேவன் கொடுத்தது என்னென்னா ஒரு பைபிள் கொடுத்துருக்கார். அந்த வேதத்தில் வந்து இயேசு வந்து ஊழியம் செய்யும்போது எழுதப்பட்டிருக்கிற அல்லது அவரால் சொல்லப்பட்ட ஒரு நல்ல வார்த்தை என்னென்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் அதில் 33வது வசனத்தில் போட்டிருக்கிற ஒரு வார்த்தை, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு போட்டிருக்கு. இயேசு சொன்னார் தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் வந்து உலகத்தை ஜெயித்தேன்றார். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அப்போது நம்ம தேவனை பின்பற்றி வரோம். அந்த தேவனை நான் வந்து பின்பற்றி போகும்போது என்னை வந்து அவர் ஆசீர்வதிக்கிறாரு, எனக்கு நல்ல சமாதானத்தை தரார், எனக்கு நல்ல சந்தோஷத்தை தரார், எனக்கு நல்ல நிம்மதியை தரார், எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தரார், என்னுடைய வியாதிகளை மாற்றுகிறார், எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை தராருன்னு சொல்லிட்டு தான் நம்மெல்லாம் நம்பி இயேசுவை பின்பற்றி நம்ம வருகிறோம். இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் எல்லாவற்றையும் வெறுத்து என்னை பின்பற்ற கடவன் சொல்லிட்டு. அப்போ அநேக ஜனங்கள் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இயேசு வந்து அவரை பின்பற்றி வர சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை பின்பற்றி வருகிறோம்.
தேவ பிள்ளைங்க, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த பாடுகள், ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள்? தேவனை ஆராதிக்காத அல்லது இயேசுவை தேடாத, இயேசுவை நம்பாத, இயேசுவை விசுவாசிக்காத மற்ற ஜனங்கள்லாம் அல்லது தெய்வமே இல்லை என்று சொல்கிறவங்களாம் நல்லா இருக்காங்களே, ஆனால் நான் உண்மையான தேவனை அந்த பின்பற்றி போகிறேன், உண்மையான இயேசுவை பின்பற்றி போகிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வந்து உபத்திரவங்கள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கண்ணீர், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பாடுகள், ஏன் என்னுடைய சரீரத்தில் வியாதிகள், ஏன் என்னுடைய குடும்பத்தில் இவ்வளோ பெரிய போராட்டங்கள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பிள்ளைகள்லாம் எனக்கு கீழ்ப்படிய மாட்டேன்றாங்க, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கடன் சொல்லிட்டு அநேக கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே ஒரு கேள்வியோடு தான் இன்றைக்கும் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வேதத்தை நன்றாக வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த வேதத்தில் அதற்குரிய பதில் இருக்குது. இயேசு சொன்னார் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் அந்த சீஷர்களோடு அவர் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும்போது சீஷர்களையெல்லாம் அழைத்து அவர் சொன்னார், இந்த உலகத்திலே உங்களுக்கு வந்து உபத்திரவம் இருக்குது, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் 33வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போது தேவனை பின்பற்றி போகிறவங்களுக்கு ஏன் உபத்திரவம்? அவர் என்னை ஆசிர்வதிப்பார், அவர் என் வியாதியை மாற்றுவார், அவர் என் கண்ணீரை துடைப்பார், அவர் எனக்கு நல்ல சமாதானத்தை தருவார், அவர் நல்ல சந்தோஷத்தை தருவார், அவர் நல்ல ஒரு இளைப்பாறுதலை தருவார் என்று சொல்லி தானே நான் போனேன். ஆனால் அந்த இயேசு வந்து இன்றைக்கி வந்து என்னை ஏமாற்றிட்டாரே, அந்த இயேசு என்னுடைய வாழ்க்கையில் இப்படி உபத்திரவங்களை வந்து அனுமதிச்சிட்டாரே, தேவனை அறியாதவங்களாம் நல்லா இருக்காங்க, இயேசுவை பின்பற்றாதவங்களாம் நல்லா இருக்காங்க, ஆனால் நான் இயேசுவை பின்பற்றுகிறேன், உண்மையாக நான் பின்பற்றுகிறேன், உத்தமமாக பின்பற்றுகிறேன். ஆனால் இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை அநேகருடைய பரியாசத்துக்கு எதுவாக இருக்குது. அநேகர் என்னுடைய சரீரத்தை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னுடைய குடும்பத்தை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அநேக கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே அழுவதை நான் பார்த்துருக்கிறேன். அநேகர் வந்து புலம்புவதை நான் கேட்டிருக்கிறேன். அநேகர் வந்து என்கிட்ட ஆலோசனை கூட பெற்றிருக்காங்க. அப்போது இதை குறித்து நான் யோசிக்கும் போது, ஏன் இன்றைக்கு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் வந்து பயங்கரமான உபத்திரவம், ஏன் கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் அநேக நேரங்கள் போராட்டம் அப்படின்னா பிரியமானவர்களே, பைபிளில் நம்ம வாசிக்கிறோம், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று கர்த்தர் சொல்லியிருந்தாலும் ஏன் உபத்திரவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா, முதலாவது 119ஆம் சங்கீதத்தில் பிரியமானவர்களே ஒரு நல்ல வசனம், 119ஆம் சங்கீதம் 71வது வசனம், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். அப்போது இங்கே இந்த சங்கீதத்தை எழுதின ஒரு பக்தன் சொல்கிறாரு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். அப்போ பாருங்கள், ஒரு சைக்கிள் ஓட்டி ஒரு பையன் பழகுறான். அப்போது முதல் டைம் என்ன பண்ணுறான்னா கீழே விழுகிறான். ஏன் ஓட்ட தெரியாதனால. மறுபடியும் என்ன பண்ணுறான்னா ஓட்டுறான், கீழே விழுகிறான். அப்போது ஒரு சைக்கிளை வந்து பிரியமானவர்களே அவன் சரியாக ஓட்டணும்னா அவன் என்ன பண்ணுறான்னா அதை கற்றுக்கொள்ளும் போது ஒரு 10 டைமாச்சும் என்ன பண்ணுறான்னா கீழே விழுகிறான். அப்போது கீழே விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலை நம்ம கீழே விழுந்தோம், எந்த தவறு செஞ்சதுனால நம்ம கீழே விழுந்தோம்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அதை சரி பண்ணுறான். ஏன் நான் வந்து கீழே விழுகிறேன்னு சொல்லிட்டு அவன் யோசித்து ஃபஸ்ட்டு டைம் கீழே விழுகும்போது ரெண்டாவது டைம் கீழே விழுகிறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். முதல் டைம் விழுந்த காரணத்துக்கும் ரெண்டாவது டைம் விழுகிற காரணத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு டைமும் அவன் விழுகும்போது பிரியமானவர்களே எழுந்து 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 என்ன பண்ணுறான்னா, முதல் டைம் பண்ண தவறை வந்து செய்யாமல் திருத்தி கொண்டு, ரெண்டாவது டைம் விழுந்த தவறை திருத்தி கொண்டு, மூணாவது டைம் விழுந்த தவறை திருத்தி கொண்டு அவன் என்ன பண்ணுறான்னா அந்த சைக்கிள் ஓட்டி பழகிடுறான். அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவன் சரியாக ஓட்டுறான், நல்லா தெளிவாக ஓட்டுறான், அவன் கீழே விழுகாமல் ஓட்டுறான். அப்போது தேவ பிள்ளைங்க நீங்கள் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏன் உபத்திரவங்க வருதுன்னா அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள. அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படி சொல்கிறார் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணுறோமா? நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்கிறார். அப்போது நம்ம வந்து அந்த காரியங்களை செய்யாமல் பிரியமானவர்களே நம்ம வாழ்க்கையில் வந்து உபத்திரவங்கள் சரியாக போகாது. தேவன் சொன்ன ஒரு காரியம் என்னென்னா, வசனத்தை கேட்கிறவன் வந்து அதன்படி நடக்கும்போது வசனத்தின்படி அவனுக்கு உபத்திரவங்கள் வருமா? அப்போது நம்ம வந்து வசனத்தின்படி நடக்காமல் நம்ம இஷ்டத்துக்கு நடந்துட்டு என் வாழ்க்கையில் உபத்திரவங்கள் வருது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாய் வந்து பிரியமானவர்களே அந்த உபத்திரவத்துக்கும் தேவனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் வருதுன்னா, இங்கே சொல்கிறாரு, நான் உபத்திரவப்பட்டேன், அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அவருடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்றார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட பிரியமானவர்களே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வந்து இப்படிப்பட்ட பாடுகள் அப்படின்னா விடை வந்து உங்கள் கரத்தில் தான் இருக்குது. என்னென்னா நீங்கள் அவருடைய பிரமாணங்களின்படி அல்லது இயேசு எனக்கு என்ன சொன்னாரோ அதன்படி நான் வாழும்போது பிரியமானவர்களே எனக்கு உபத்திரவம் கிடையாது. ஒருவேளை தேவனுடைய வார்த்தையின்படி பிரியமானவர்களே, ஒரு சில நேரங்களில் நம்மை சோதிப்பதற்காக ஒரு சில கஷ்டங்களை தேவன் அனுமதிக்கலாம். பைபிளில் வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு மனுஷன் வந்து பிரியமானவர்கள் நீதிமானாக இருக்கும்போது சங்கீதம் 34ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது. என்ன வசனம்னா, 34ஆம் சங்கீதம் ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்னு போட்டிருக்கு. அப்போது ஒரு மனுஷன் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கும்போதும் பிசாசினாலும் மற்றும் உலகத்தில் ஒரு சரீர பிரகாரமாக ஒரு வியாதினாலும் ஒரு உபத்திரவங்கள் வரும்போது நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அங்கே போட்டிருக்கிற காரியம் என்னென்னா, அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் விலகி என்ன பண்ணுறான், நீங்களாக்கி விடுறாராம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். அப்போது நான் தேவனுடைய கட்டளையின்படி அல்லது அவருடைய வார்த்தைகளின்படி நான் நடக்கும்போது பிரியமானவர்களே, தேவன் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி விடுகிறார். அப்போது நான் அவருடைய பிரமாணங்களின்படி அல்லது அவருடைய சொல்படி நம்ம செய்யாமல் நம்ம நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உபத்திரவங்கள் வருமா. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சு கொள்ளவே மாட்டாங்க. பாருங்கள், ஒரு சிலர் குடும்பங்களில் வந்து பயங்கரமான பிரச்சனைகளாக இருக்கும், சரீரங்களில் பயங்கரமாக பாடுகள் இருக்கும், பிள்ளைகள் வந்து அவங்கவுங்க இஷ்டப்படி நடந்துகிட்ருப்பாங்க. அந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி சமாதானம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை பற்றி அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அவங்க அதிலே வாழ்ந்து வாழ்ந்து பழகிடுவாங்க. பார்க்குறவங்கள்ட்ட சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, இவ்வளோ உபத்திரவங்கள் இருக்குது, நான் உபத்திரவத்தில் போயிட்டுருக்கேன், நான் பாடுகளில் போயிட்டுருக்கேன்னு. அப்போது நாங்கள் கேட்குறது பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கிறதே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா பைபிளில் போட்டிருக்கு, சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனுடைய கட்டளையின்படி அல்லது தேவன் சொல்கிறபடி நீங்கள் வாழ்வது கிடையாது. நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி எப்போது ஒரு மனுஷன் வாழ்கிறானோ அப்போது தேவன் வந்து பிரியமானவர்களே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் அவங்கள விட்டு நீக்கிறாராம். ஆனால் இவங்க அதை புரியவே அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால தான் பிசாசானவன் அவர்களுடைய மனக்கண்களை குருடாக்கினானான். அவர்களுடைய கண்களை குருடாக்கினான். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்ததுன்னு வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ தேவ பிள்ளைங்களே, என்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வரும்போது, என் வாழ்க்கையில் உபத்திரங்கள் வரும்போது, என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது, ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகு என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அவன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது ஏன் இந்த கஷ்டம் என்று பார்த்து அவன் போகின்ற வழியை அவன் வந்து கொஞ்சம் செம்மை பண்ணி அல்லது அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்கின்ற பாவங்களை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் பிரியமான இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் நீங்களாக்கி விடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். எத்தனையோ பேருக்கு உபத்திரவங்கள் என்ன பண்ணிருக்காருன்னா விடுதலை தந்திருக்கிறார். பைபிளில் பார்த்தீங்கன்னா கொரிந்தியர் புஸ்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது. 2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் ஒரு வசனம், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகின்ற ஆறுதலினாலே எந்த உபத்திரவங்களிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். மறுபடியும் வாசிக்கிற நல்லா கவனிங்க. தேவனால் எங்களுக்கு அருளப்படுகின்ற ஆறுதலினாலே எந்த உபத்திரவங்களிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல்.
ஆறுதல் செய்கிறவர். அப்போது ஏன் ரெண்டாவது ஒரு மனுஷனுக்கு வந்து உபத்திரவங்கள் வருதுன்னா பிரியமானவர்களே, அவங்க வந்து துன்பப்படுறாங்க. அந்த துன்பத்தில், அந்த வேதனையில், அந்த பாடுகளை வந்து தேவனுக்கு அறிக்கையிடுறாங்க. அந்த பாடுகள் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிடுறாங்க. அப்போது தேவன் வந்து இவங்களை வந்து ஒரு பாடுகளுக்கு நேராக அல்லது ஒரு வியாதியில், ஒரு போராட்டங்களில், ஒரு கடனுக்கு நேராக நடத்துகிறார். அந்த கடன்கள்லையும் அந்த வியாதியிலிருந்து தேவனை நோக்கி என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிடுறாங்க. அப்போ தேவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கு விடுதலை அளிக்கிறார். அப்போது விடுதலை அளித்தோன்னே அவங்க அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும்போது இவர்களுடைய நண்பர்கள் அதே கடனில், அதே போராட்டத்தில், அதே வியாதியில் இருக்கும்போது இவங்க போய் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் இதே போல் ஒரு போராட்டம் வந்தது, என்னுடைய சரீரத்தில் இப்படி ஒரு வியாதி வந்தது, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கடன் பிரச்சனை வந்தது, என்னுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு கண்ணீரின் பாதையில் நாங்கள் போனோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த கர்த்தராகிய தேவனை நோக்கி நாங்கள் கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதங்கள் செய்தாருன்னு சொல்லிட்டு, அந்த உபத்திரவங்களுக்கு எங்களுக்கு ஒரு விடுதலை தந்தாருன்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு அறிக்கையிட அல்லது அந்த தேவன் தங்களுக்கு செய்த ஆறுதலை, அந்த உபத்திரவங்களிலிருந்து தந்த விடுதலையை மற்றவர்களுக்கு சொல்லும்படியான ஒரு காரியத்தை இவங்க செய்ய என்ன பண்ணுறாராம், உபத்திரவத்துக்கு நேராக நடத்துகிறாராம். தேவன் நமக்கு தந்த அல்லது தேவன் எனக்கு செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக, தேவன் என்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற நான் சந்தித்த உபத்திரவங்களிலிருந்து தேவன் என்னை விடுதலையாக்கி அந்த விடுதலையை மற்றவர்களுக்கு நான் வந்து என்ன பண்ணணுமா சொல்லணும். இதற்காக தான் பிரியமானவர்களே தேவன் வந்து என்ன பண்ணுறாராம், ஒரு சில நேரங்களில் உபத்திரவங்களை கட்டளையிடுகிறார். என் வாழ்க்கையில் உபத்திரவங்களில் போகிறேன், தேவன் நோக்கி பார்க்குறேன், அந்த உபத்திரவத்தில் தேவன் எனக்கு விடுதலை தந்துட்டார். என்னுடைய நண்பனை பார்க்குறேன், என் நண்பனும் எப்படி இருக்கான்னா பயங்கரமான உபத்திரவத்தில் இருக்கான், கண்ணீரில் இருக்கான். அப்போ அந்த சகோதரனை கூப்பிட்டு சொல்கிறேன், எனக்கும் உன்னை போல தான் என்ன இருந்துச்சு, ஒரு பாடுகள் இருந்துச்சு, ஒரு வேதனைகள் இருந்துச்சு, ஒரு கண்ணீர் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா கர்த்தரை நோக்கி பார்த்தேன், கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன். கர்த்தர் என்னைய என்ன பண்ணார்னா நான் பட்ட எல்லா உபத்திரவங்களிலிருந்து என்னை விடுதலையாக்கி விட்டார். சகோதரனை நீயும் கர்த்தரை நோக்கி கூப்பிடு அப்படின்னு நான் சொல்லுவதற்காக என்ன பண்ணுறாருன்னா என்னை உபத்திரவத்தின் பாதையில் நடத்துகிறாராம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உபத்திரவத்தின் பாதையிலே போகலாம், அல்லது கண்ணீரின் பாதையிலே போகலாம், அல்லது பாடுகளின் பாதையிலே போகலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது பிரியமானவர்களே, உங்களுக்கு தேவன் விடுதலை தருவது மாத்திரம் இல்லை, அந்த விடுதலையை மற்றவர்களுக்கு சொல்லும்படியான ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு தருகின்றவராக இருக்கிறார். அப்போ ஏன் நம்முடைய வாழ்க்கையில் கண்ணீர் அப்படின்னா, நமக்கு வந்து அவர் ஆறுதல் செய்யும்படியாக, அல்லது அவருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில் விளங்கும்படியாக, அவருடைய அற்புதத்தை நாம் காணும்படியாக. ஒருவேளை இந்த நாளில் பிரியமானவர்கள் நீங்கள் கடனோடு, வியாதியோடு, வேதனையோடு, சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் இருப்பீர்களானால் நான் அன்பாக சொல்கிற ஒரு காரியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஏன்னா பைபிளில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, 22ஆம் சங்கீதத்தில் ஒரு நல்ல வசனம் போட்டிருக்கிறது. 22ஆம் சங்கீதம் 22ஆம் சங்கீதத்தில் 24ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ ஒரு மனுஷன் உபத்திரவப்படும் போது பிரியமானவர்களே, அவனுடைய உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணாமலும் அற்பமாய் அவனை எண்ணாமலும் அவனை அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவனை கேட்கிறாராம். அவன் சத்தத்தை கேட்டு அவனுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் அவனை விடுதலையாக்குறாராம். அப்போ எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபினுடைய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா, யோபு வந்து தன்னுடைய சொத்தை இழந்தார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார், தன்னுடைய வேலைக்காரர், தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்தார். அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் நல்ல சுகத்தையும் கூட இழந்து அவருடைய சரீரத்திலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வியாதிகள் வந்தது. ஆனால் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் பிரியமானவர்களே, அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் என்ன பண்ணார்னா அவருக்கு ஒரு ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதங்களை தந்தார். யோபினுடைய வாழ்க்கையில் அவருக்கு வந்த ஒரு உபத்திரவத்தை நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். அப்போது அவர் என்ன பண்ணார்னா கர்த்தரை நோக்கி பார்த்தார். என் கண்கள் அவரை காணும், என் கண்கள் என் மீட்பரை காணும் என்று சொல்லி அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார்னா தேவன் மேலே ஒரு விசுவாசம் வைத்து அவர் என்ன பண்ணார்னா தேவனை நோக்கி கூப்பிட்டார். நான் அவரை பார்ப்பேன்னு சொன்னார், நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னார், நான் அதே அவரை பார்ப்பேன்னு சொன்னார். அதே போல் பிரியமானவர்களே, யோபனுடைய வாழ்க்கையில் தேவன் அவருக்கு வந்த எல்லா உபத்திரவங்களையும் என்ன பண்ணார்னா நீங்களாக்கி விட்டார். அப்போது இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணுமா, தேவனை பற்றி சொல்வதற்காக என்னை அந்த உபத்திரவத்தின் பாதையில நடத்தலாம். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு நீங்கள் எனக்கு விடுதலை தந்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அற்புதங்களை செய்தீங்கன்னா ஆண்டவரே, அதை நான் அநேகருக்கு நான் சபையில் நான் என்ன பண்ணுவேன், சாட்சியாக சொல்லுவேன், என்னுடைய நண்பர்களுக்கு சொல்லுவேன், என் குடும்பத்தாருக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் தேவன்கிட்ட நீங்கள் அறிக்கிட்டு பாருங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் நிச்சயமாகவே தேவன் நீக்கி போடுவார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நீங்கள் பைபிள் இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா 119ஆம் சங்கீதத்தில் பிரியமானவர்களே இன்னொரு வசனம் போட்டிருக்கு. 119ஆம் சங்கீதம் 62வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு வசனம் போட்டிருக்கு. 119 119 சங்கீதம் 119, 119ஆம் சங்கீதம் 67வது வசனம். நான் உபத்திரவப்படுகிறதுக்கு முன்னே வழி தப்பி நடந்தேன், இப்போதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன். அப்போது இங்கே போட்டிருக்கிற ஒரு நல்ல வசனம் பிரியமானவர்களே, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து கொள்கிறேன், காத்து நடக்கிறேன்னு சொல்கிறார். 119:62, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்போதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்போதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அப்போது இவர் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக என்ன பண்ணார்? வழி தப்பி நடந்தார். வழி தப்பி நடந்தார். தேவன் வந்து ஒரு வழியை காட்டுறார். இடுக்கமான வாசல் வழியாக நீங்கள் பிரவேசிங்க, கெட்டுக்கு போகிற வாசல் விசாலமாக இருக்கும், அல்லது கெட்டு போகிறவர்கள் போகிற வாசல் அகலமாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும், அதில் போகிறவர்கள் அநேகர் போவாங்க. ஆனால் ஜீவனுக்கு போகிறவர்களுடைய வாசல் ரொம்ப குறுகலாக இருக்குன்னு சொல்கிறார். ஏன்னா பைபிளை வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, அநேக உபத்திரவங்கள் வழியாக தான் தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு மனுஷன் சுதந்திரத்துக் கொள்ள முடியுமா? அப்போ தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஒரு வழி என்னென்னா ஒரு உபத்திரவத்தின் பாதை தான். ஆனால் இந்த இடத்துல போட்டிருக்கிற ஒரு வசனம் என்னென்னா, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்னே நான் வந்து வழி தப்பி நடந்தேன்றார். இப்போ இளையகுமாரன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தகப்பன் கூட தான் இருந்தார் ஆரம்பத்தில். ஆனால் திடீரென்று வந்து அவருக்கு வந்து ஒரு புத்தி மாறி என்ன பண்ணார்னா, அப்பாட்டிருந்து சொத்துக்களை எல்லாம் வாங்கி பிரித்து ஒரு தூர தேசத்தில் போய் துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அங்கே அவருடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தகப்பன் வீட்டில் நல்ல பரிபூர்ணமான ஒரு உணவையும் நல்லா சாப்பிட்ட, நல்ல வஸ்திரம் உடுத்தி நல்லா சந்தோஷமாக இருந்த ஒரு மனுஷன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் மறுபடியும் அவருக்கு புத்தி தெளிந்து அப்பாட்ட வரும்போது தான் அப்பா தன்னை எவ்வளோ நேசித்தாருன்னு சொல்லிட்டு அவர் கற்றுக்கொண்டார். அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், மறுபடியும் நீங்கள் அப்பாவை விட்டு போவீங்களான்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் செத்தாக தான் அந்த வீட்டுக்கு விட்டு போவேன், மற்றபடி நான் எக்காரணத்தை கொண்டும் என் தகப்பன் வீட்டையும் என் தகப்பனையும் விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் மனதில் ஒரு தீர்மானத்தோடு தான் என்ன பண்ணியிருப்பார்னா அவர் இருந்திருப்பார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் கூட பிரியமானவர்களே, நீங்கள் நான் வழி தப்பி போகும்போது அநேக நேரங்கள் நம்ம வாழ்க்கையில் உபத்திரவங்கள் வரும். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், நான் உண்மையாகவே தேவனுடைய அல்லது தேவன் காட்டுகின்ற வழியிலே நான் நடக்கிறேன்றா, உண்மையாகவே நான் நடக்கிறேனா, அவர் காட்டுகின்ற பாதையில் தான் நான் போகிறேனா அப்படின்னு சொல்லிட்டு பிரியமானவர்களே நீங்கள் உண்மையாக நீங்கள் யோசித்து பாருங்கள். உண்மையாக பிரியமானவர்களே, கர்த்தருடைய வழியிலே ஒரு மனுஷன் நடக்கும்போது அவனுக்கு உபத்திரவங்கள் வந்தாலும் அந்த உபத்திரவங்களிலிருந்து தேவன் விடுதலையாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்போ அநேக நேரங்கள் பிரியமானவர்களே, நம்ம தேவனுடைய வழிகளில் நடக்காமல் எனக்கு உபத்திரவங்கள் வருது, வேதனைகள் வருது, கஷ்டங்கள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிகிட்டே இருக்காமல் அந்த உபத்திரவங்களுக்கு காரணம் என்ன, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள்னு சொல்லிட்டு நம்ம இளைய குமாரனை போல புத்தி தெளிந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது பிரியமானவர்களே, நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி போடுகிறார். அதனால தான் பரலோகத்தில் நடக்கிற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, கேட்குறாங்க, ரெண்டு பேர் பேசுகிறாங்க, இவர்கள்லாம் யார் அப்படின்னும் போது வெள்ளை அங்கி தரித்திருக்கிறவங்களே இவர்கள்லாம் யாருன்னும் போது, இவங்கெல்லாம் மிகுந்த உபத்திரவங்கள்லேருந்து இங்கே வந்தவங்க, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலே தங்களுடைய வஸ்திரங்களை தோய்த்தவங்க, இனிமேல் உங்களுக்கு கண்ணீர் இல்லை, இனிமேல் உங்களுக்கு உபத்திரவம் இல்லை, இனிமேல் உங்களுக்கு பாடு இல்லை, இவங்களை வந்து ஆட்டுக்குட்டியானவர் தாமே இல்லை செம்மையான பாதையில நடத்தி கர்த்தர் தாமே அவங்க என்ன பண்ணுவார்னா தண்ணீரண்டைக்கு நடத்துவார், கண்ணீர் யாவையும் துடைப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம நடக்கிறோம். கர்த்தர் தாமே அவங்களை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பைபிளை வாசிக்கிறோம். அப்போ தேவ பிள்ளைங்களே, பரலோகத்துக்கு ஒரு மனுஷன் போக வேண்டுமானால் அவனுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு வழி என்னென்னா உபத்திரவம். எப்படி ஒரு ஸ்கூலுக்கு போகிற ஒரு பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க, படிக்கும்போது நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் தேர்வுன்னு வைக்கும்போது அவங்க வந்து அந்த பாடுகள், அந்த உபத்திரவங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க, விடிய விடிய படிக்கிறாங்க, எப்படியாச்சும் தேர்ச்சி பெறணும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்றாங்க. ஆனால் அந்த பரீட்சை எழுதுறதை கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க ரொம்ப வேதனை தான், ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அப்படியும் அவங்க அதை வந்து இன்பமாக ஏற்றுக்கொண்டு நான் எப்படியாச்சும் படித்து பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க படித்து தூக்கத்தை தியாகம் பண்ணி சந்தோஷங்களை தியாகம் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் விளாட போவாங்க. ஆனால் நல்லா படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், வீட்டில் உட்காந்து படித்து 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 நல்லா அவங்க என்ன தேர்வில் என்ன பண்ணுறாங்க, தேர்ச்சி பெற்றுறாங்க. அப்போது அவங்களுக்கு அது என்னென்னா, அது வந்து ஒரு உபத்திரவத்தின் பாதை. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பிரியமானவர்களே, அவங்க ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறாங்க. இதே போல தான் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற ஒரு காரியம் என்னென்னா ஒரு உபத்திரவத்தின் பாதை. அந்த உபத்திரவத்தின் பாதையில் தான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்கிறார். அப்போ தேவ பிள்ளைங்களை, நம்முடைய வாழ்க்கையில் கூட உபத்திரவங்கள் வரும்போது அதை நம்ம மேன்மையாக என்னணுமா, நீங்கள் ரோமர்லாம் வாசிக்கும்போது உபத்திரவம் வந்து பொறுமையை உண்டாக்கும் என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ தேவ பிள்ளைங்களே, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் வரும்போது தேவன் தெரிந்து கொள்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து உபத்திரவங்கள் படும்போது தேவன் வந்து அவர்களை தெரிந்து கொண்டாரோ, அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே அவங்க வந்து பெருமூச்சு விடும்போது தேவன் அதை கேட்டாரோ, அதே போல் பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவங்களும் பாடுகளும் கஷ்டங்களும் வரும்போது நம்ம தேவனை நோக்கி பார்ப்போம். தேவன் நிச்சயமாகவே எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளிலே கர்த்தாவே, உபத்திரவத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தந்து அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தாவே, இயேசுவே என்று கூப்பிடும்போது நீர் அவர்கள் நல்ல ஒரு விடுதலை தந்து அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.